ஆர்கே ப்ரோ என்ற ஒரு யூடியூப் சேனலை வந்து நாங்கள் திறந்திருக்கிறோம். அதில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பன ஆறுதலான விடயம் என வணக்கம், நான் உங்கள் ஆர்கே ரெஜி. இன்றைய நாளிலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அப்படி இருந்தும் இன்றைய நாளில் எங்களுக்கு ஒரு துன்பகரமான ஒரு சோகமான செய்தி ஒன்று வந்து சேர்ந்தது காலையிலே. என்னுடைய நேற்று எமது காவல் தெய்வங்களான மாவீரர்களின் நினைவு நாளை நான் பதிவேற்றி இருந்தேன். ஆனபடியாலே யூடியூப் சேனலில் இருந்து என்னுடைய என்னை வந்து இடைக்காலம் தடை செய்யப்பட்டுள்ளது, இடைக்காலமாக தடை செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி மெசேஜ் அனுப்பியிருக்கிறார்கள், மெயிலில் வந்திருக்கிறது. அந்த வகையிலே மானிட்டேஷன் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு புலம்பெயர்ந்த உறவுகளும் சரி, நான் ஒரு ரெக்கார்டிங் போட்டிருந்தேன். அதை பார்த்த அப்புறம் புலம்பெயர்ந்த உறவுகள் இங்கே இருக்கிறவர்கள் எல்லாரும் எனக்கு எடுத்து சொன்னார்கள், இல்லை நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்க வேண்டாம், நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி சொன்னார்கள். பிறகு உடனடியாக இன்னும் ஒரு புதிய ஒரு யூடியூப் தளத்தை துவங்கும்படி சொன்னார்கள். அவர்கள் இந்த இதுக்காமைய நான் உடனடியாக அதை துறந்திருந்தேன். என்னுடைய யூடியூப்பின் பெயர் வந்து ஆர்கே ப்ரோ என்ற ஒரு யூடியூப் சேனலை வந்து நாங்கள் திறந்திருக்கிறேன். அதில் வந்து ஒரு காணொலியை வந்து பதிவு செய்திருக்கிறேன். முதல்வதாக முல்லைத்தீவில் கடல் புலிகளின் முகாமா என்ற ஒரு இராணுவத்தினரால் விடுதலை செய்யப்பட்ட ஒரு காணொலியை வந்து பதிவேற்றி செய்கிறேன். ஓகே, அந்த வன்னி வாகை யூடியூப் சேனலுக்கு தந்த ஆதரவையும் அன்பையும் நான் எங்கேயும் தருவீங்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அந்த வகையிலே உங்களை அந்த ஆதரவை எதிர்பார்த்து இந்த யூடியூப் சேனலையும் நான் ஆரம்பித்திருக்கிறேன். உங்களுடைய ஆதரவுகள் கிடைக்கும் என்று பயணிக்கின்றேன். நன்றி எல்லாருக்கும். ஆர்கே ப்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிருங்கள். நன்றி. வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். இன்றைய வீடியோவிலே நாங்கள் இன்றைய அசாதாரண காலநிலையை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மக்கள் மிகவும் அவதானமாக இருக்கும்படியாக காலநிலை அவதானிகள் வந்து அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து முக்கியமாக மீனவர்கள், மீனவ சமுதாய மக்கள், எங்களுடைய மக்கள் மிகவும் அவதானமாக இருக்கும்படியாக சொல்லப்படுகிறீர்கள். உங்களுடைய பொருட்களை பாதுகாப்பான இடத்தில் கொண்டு போய் சேர்க்குமாறும் அறிவுறுத்தப்படுகிறீர்கள். 28/11/24 வியாழக்கிழமை காலை 8 மணிக்கு இந்த வானிலை அறிக்கை வெளியிடப்பட்டது.
பங்களா விரிகுடாவில் கடந்த 23/11/2004 தோற்றம் பெற்ற காற்றழுத்த தாழ்வு நிலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக புயலுக்குரியது. இது ஏது நிலைகளை பெற்றுவிட்டது. முல்லைத்தீவில் இருந்து கிழக்கு வடக்கு கிழக்கு திசையில் 215 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுகிறது. இதன் நகரும் வேகம் மிக மிக குறைவாகவே உள்ளது. இன்று காலை 6 மணி அளவில் மணிக்கு 3 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்கிறது. இதன் நகரும் வேகம் மிகவும் குறைவாகவே உள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வானிலை ரீதியாக தற்போது ஒருவித அமைதி நிலவுகிறது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் நகர்வு வேகத்தை கணக்கிட்டால் இந்த அமைதி நிலையற்றது என்றே தோன்றுகிறது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று இடையிடையே சற்று கனமழை கிடைக்கும் என உண்மையில் இது சற்று ஆறுதலான விடயமெனில், ஏனெனில் இந்த மழை இடைவெளி பல இடங்களில் வெள்ள நீர் வடிந்து கடலை சென்றடைவதற்கான வாய்ப்புக்கான காலம் என ஆய்வாளர்கள் கூறி வருகிறார்கள். ஆனால் நாளையும், அதாவது 29/11/2024 இன்று இரவு முதலே மற்றும் நாளை மறுதினம் 30/11/2024 வடக்கு மாகாணத்தின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்க வாய்ப்பிருக்கிறது என அவதானிகள் கூறி வருகிறார்கள். தற்போது வடக்கு மாகாணத்தில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து வருகிறது. இது எதிர்வரும் 30/11/2000 வரை தொடரும் என அவதானிகள் கூறியிருக்கிறார்கள். மக்கள் அனைவரும் பாதுகாப்பான இடத்துக்கு செல்லுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். மீனவர்கள், முக்கியமாக மீனவர்கள், உங்களுடைய உடைமைகளையும் உங்களுடைய பொருட்களை எல்லாவற்றையும் பாதுகாப்பான இடத்தில் வைக்கும்படியும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். தற்போது இன்று காலை நிலவரப்படி பல குளங்களின் நீர் கொள்ளளவு மிக உச்சி நிலையை எட்டியுள்ளது எனவும், எனவே அக்குளங்களின் கீழே உள்ள மக்கள் அவதானமாக இருப்பது அவசியம் என்றும், இன்று குறைவான மழை கிடைக்கும் என்பது குளங்களுக்கு வருகிற நீரின் அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பன ஆறுதலான விடயம் என நாகமுத்து பிரதிவராஜா கூறியிருக்கின்றார். விடயங்களை எல்லாரும் செவிமடுத்து அதுக்குரிய மாதிரி நீங்கள் பாதுகாப்பான இடத்தில் இருக்கும்படி உங்களை வானிலை ஆய்வாளர்கள் கூறி வருகிறார்கள். மற்றும் கடல் தொழில் பரிசோதகர்கள், கிராம மட்ட உத்தியோகத்தர்களும் இது சம்பந்தமாக எங்களுக்கு அந்த அறிவுறுத்தல்களை வழங்கி இருக்கிறார்கள். தயவு செய்து யாரும் கடற்கரையோரத்தில் இருக்கிறவர்கள் அவதானமாக இருக்கும்படியாக கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். நன்றி, வணக்கம்.